ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் கடகராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசி நேயர்களே, ஐப்பசி மாதம் ராசிநாதன் சந்திரன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து மாத தொடக்கத்தில் உங்களுக்கு நல்ல புதிய வருவாயை ஏற்படுத்தும். அதே இது ரெண்டு கூடிய நீசமானாலும் சுக்கிரன் நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகத்தில் இருப்பது வெகு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், பொருளாதார வரவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா ரொம்ப நாளாக அஷ்டம சனியில் அந்த கடகராசி நேயர்கள் பூராமே ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு இருந்தவங்களுக்கு பூராமே ஒரு நல்ல வரப்பிரதாச வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஏன்னா கடகராசி நேயர்கள் பூராமே வந்து அஷ்டம சனியால் ரொம்ப தவிக்கப்பட்டனால இப்போ ஜென்மத்தில் குரு இருப்பது உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பது மனைவி வழியில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். அதே இது இந்த கடகராசி நேயர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணமும் இந்த அஷ்டம சனி காலத்தில் நடக்கலை, பூரா எடுத்த காரியம் பூரா தடையாகிக்கிட்டே இருந்தது. இந்த கடகராசி நேயர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை உண்டாக்கும். திருமண வயதில் இருப்பவர்கள் ஆண் பெண் இருவருக்குமே. அதே மாதிரி வயதானவர்கள் வந்து சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இன்னும் அஷ்டமச்சனி உங்களுக்கு விலகலை. வாக்கிய பிரகாரம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சில் தான் அஷ்டமச்சனி விலகுது. அப்படிங்கும்போது காசு பணம் குடுக்கல் வாங்கல் இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆட ஆடம்பர பொருளையும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறணும். வயதானவர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே இது வந்து வண்டி வாகன போக்குவரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இப்போ சுயதொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பூராமே நல்லாயிருக்கும். சுயதொழில் தொடங்கினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இனிமேல் வந்து அந்த சனியுடைய அதிகம் கடைசி பாகத்தில் இருக்கிறனால உங்களுக்கு புதிய வருவாயை ஏற்படுத்தும், தொழில்துறையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த அஷ்டம சனி காலம் முடிய போகிற காலகட்டத்தில் காசு காசு பணத்தை இடம் பொருள் வாங்க வைக்கும். அல்லது வேறு தொழில் ஏதாவது புதுசாக ஆரம்பிப்போம், அல்லது ஏற்கனவே பார்த்த தொழிலை விரிவுபடுத்துவோம் அப்படிங்கிற ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும் உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு. அதே தான் அரசு காரியத்தில் பல சங்கடங்களை இன்னல்களை சந்தித்து வந்த கடகராசி நேயர்களுக்கு இனிமேல் விடிவு காலம்தான். கடகராசி நேயர்கள் பூராமே இனிமேல் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அரசு துறையில் பல தேவை தேவையற்ற தேவையில்லாத இடங்களை மாற்றம் செய்து அந்த இடத்துல இடையூறுகள் இடைஞ்சல்கள் வந்துட்டு இருந்தவங்க பூராமே இனிமேல் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா வேலை இல்லாமல் நிறையா பேர் இருந்தாங்க. இளைஞர்கள் பூராமே பெண்கள் பூராமே வேலை இல்லாத இருந்தவங்க வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். அதே இது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும், அதே இது அந்த இடத்துல இருந்து ராசி ஜென்மத்தில் குரு இருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பது வெகு நாட்களாக கல்யாணமாயும் திருமணமாயும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நல்ல கடகராசினியர்களுக்கு இப்போ ஒரு பொற்காலமான ஆண்டுன்னே சொல்லலாம், பொற்காலமான மாதம்னு சொல்லலாம் இது. அதேமாதிரி இந்த கடகராசினியர்களுக்கு புதன், சுக்கிரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்கள் வலிமை பெற்று இருப்பது வெகு சிறப்பு. அதோடு குரு ஜென்மத்தில் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சலை அலக்களிப்பை உண்டு பண்ணுவாரே தவிர மற்றபடி உங்களுக்கு வெற்றியாக முடியும். இந்த கடகராசினர்களுக்கு வாரந்தோறும் சனிக்கிழமை கால பைரவருக்கு இரண்டு மிளகு விளக்கு போட்டு அரளிப்பு வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுருகுமரன். நன்றி, வணக்கம்.